பார்க்க முடியாது. ஏன்னா வேற ஒரு வருஷம் மலர் பூக்கும். அது நள்ளிரவுல தான் அப்படியே நல்லா மலரும். அந்த இந்த ரெண்டு மட்டும் என்ன இந்த ரெண்டு பக்கத்துல பூ இருக்குதா, நாளைக்கு அது வெடிக்குமா என்னன்னு தெரியல.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் மிகவும் அரிதான பிரம்ம கமலம் பூ பூத்திருக்குது. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து வரீங்க. முதல்ல நாலு மொட்டுகள் போன்று இப்படி காணப்பட்டது. நேரம் ஆக ஆக நள்ளிரவு நெருங்க நெருங்க அது வந்து இப்படி பூத்து குலுங்கி இருக்குது. ரெண்டு பூ மலர்ந்துருக்குது. ஒன்று இந்த அதை தான் நம்ம இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, இந்த அரிய வகை பிரம்ம கமலம் பூ எப்படி இந்தியாவுக்கு வந்தது அப்படிங்கிறது ஒரு நீண்ட கதை. இது தென் அமெரிக்கா மற்றும் மெக்சிகோவில் உள்ள காடுகளில் வளரக்கூடிய ஒரு அரிய மலராகும். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே இது பூக்கக்கூடியது. பொதுவாக வீடுகளில் இதை வளர்ப்பாங்க. ஆனால் ஒரு சில வீடுகளில் தான் இது மலரும். பெரும்பாலும் இந்த மலர்வதை பார்ப் பார்ப்பதற்கென்றே, அதாவது இந்த செடியை வளர்க்கக்கூடிய வீடுகளுக்கு அதிக பேர் செல்வது உண்டு. நம்ம வீட்டில் நாலு மலர்களில் ரெண்டு பிரம்ம கமலம் மலர் வந்து நல்லா பூத்து விரிஞ்சிருக்குது. இது வெண்ணிறமாக இருக்குது. பார்த்திங்கன்னா இதில் வந்து மூன்று அடுக்கு இருக்குது. அந்த மூன்று அடுக்குகளை கொண்டது மிகவும் விசேஷமாக சொல்லப்படுது. இது வந்து மலர்ந்து ஒரு சில மணி நேரத்தில் மீண்டும் மூடிக்கக்கூடிய ஒரு பக்குவம் கொண்டது. இது குறிப்பாக இலங்கையில் பார்த்தீங்கன்னா இந்த பூவை வந்து சொர்க்கத்தின் பூ என்று அழைக்கிறாங்க. போன வருடமும் இதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து பிரம்ம கமலம் மலர்ந்தது. இந்த வருடமும் இன்னைக்கு வந்து ஆடி பூரம், இந்த முக்கியமான தினத்தில் இந்த பிரம்ம கமலம் பூ பூத்திருப்பது மிகவும் விசேஷமான ஒன்றாக கருதப்படுது. பிரம்ம கமலம் என்ற இந்த பூவினுடைய பெயரிலேயே பிரம்மாவினுடைய பெயர் இருப்பதால் பிரம்மா வழிபாட்டுக்கு இது மிகவும் அரிதான ஒரு பூவாக சொல்லப்படுது. அதோடு மட்டுமில்லாமல் இந்த பூ பூப்பதை பார்ப்பவர்கள் கூட மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று கூறுகிறார்கள். இந்த புனித மலர் பற்றிய குறிப்பு புராணங்களிலும் கூறப்பட்டு இருக்குது. இந்த பிரம்ம கமலம் மருத்துவ ரீதியாகவும் நல்ல சிகிச்சை அளிக்கவும் பயன்படுத்தப்படுவதாக மருத்துவர்கள் சொல்றாங்க. அதிலும் குறிப்பாக கல்லீரல் நோய் சம்பந்தப்பட்டதற்கு இந்த பிரம்ம கமல மலர் சம்பந்தப்பட்ட டானிக் மற்றும் சூப் அருமையான மருந்து என்று சொல்றாங்க. அதோடு மட்டுமல்லாமல் பாலியல் நோய்களை தீர்க்கக்கூடியது, மேலும் பாலியல் ஆரோக்கியத்தை உண்டாக்கக்கூடிய தன்மையும் இந்த பிரம்ம கமலம் மலருக்கு இருப்பதா ஆய்வுகள் சொல்லுது. சளி, காய்ச்சல், இருமல் போன்றவற்றுக்கும் இந்த பிரம்ம கமல மலர் நல்ல மருந்தாகவும் தொடர்புடைய மருத்துவர்கள் தரப்பில் கூறப்படுது. சரி.